இன்றைக்கி ஒரு கவிதை பார்த்துடலாமா? கவிதையோட தலைப்பு அம்மாவின் கடைசி பிரார்த்தனை. அம்மாவுடன் கோவில் பிரகாரத்தில் எனது ஒரு வயதில் நான் எடுத்துக்கொண்ட ஒளிப்படம் என்னிடம் இருக்கிறது. இன்று அம்மா என்னோடு இல்லை. தலை நிறைய மல்லிகைப்பூ சூடி நின்று கொண்டிருக்கும் அவளது புகைப்படம் கதம்ப மாலை சூடி சுவற்றில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. என்னோட ஆயுசையும் என் பிள்ளைக்கே கொடுத்துடு என அவள் தெய்வத்திடம் இறுதியாக பிரார்த்தனை செய்ததுதான் நினைவுக்கு வந்தது. உண்மைதானே? எல்லா அம்மா அப்பாவுமே அப்படி தானே நினப்பாங்க. என் ஆயுசையும் என் பிள்ளைக்கே கொடுத்துரு. இப்போ நம்ம பிள்ளைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா, ஐயோ என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளைக்கு உடம்பு சரியாகணுன்ட்டு 1000 கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு விரதம் இருந்துக்கிட்டு, ஆனால் ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் அந்த அம்மா அப்பாக்களை கண்டுக்கிறதே இல்லைல்ல. என்ன பண்ணுறது?